Welcome to Maths with Mathes. நம்ம இன்னைக்கு 10th maths mukkonaviyal பயிற்சி 6.1 ஐந்தாவது கணக்கு பார்க்க போகிறோம். பின்வரும் முற்றொருமைகளை நிரூபிக்கவும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரோம லெட்டரில் கணக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ முதல் கணக்கில் left hand side equal to 1 அப்படின்னு சொல்லி நம்ம நிரூபிக்கணும். ஸோ முதல் கணக்கில் இருக்கக்கூடிய லெஃப்ட் ஹேண்ட் சைடு LHS first எடுத்து எழுதிக்கிறோம். சீக்கன் பவர் 4 தீட்டா பெருக்கல் 1 minus sine power 4 theta minus 2 tan square theta. So இடதுகை பக்கத்தை அப்படியே எடுத்து எழுதியிருக்கிறோம். சீக்கன்கிறது நமக்கு எதனுடைய தலைகீழி அப்படின்னா காசினுடைய தலைகீழி. ஸோ சீக்கன் பவர் 4 தீட்டாவை 1 பை காஸ் பவர் 4 தீட்டான்னு எழுதிக்கலாம். பெருக்கல் 1 minus sine power 4 theta minus 2 into tan தீட்டாவை எப்படி எழுதலாம் அப்படின்னா sine theta by cos theta. So tan square தீட்டானா sine square theta by cos square theta. இந்த டேர்மை a square minus b square வடிவில் எழுத போகிறோம். So a square minus b square வடிவில் இருந்தால் நம்ம எப்படி எழுதிக்கலாம்? ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் எழுதிக்கலாம். ஸோ இந்த டேர்மை இந்த மாதிரி மாற்றி எழுத போகிறோம். 1 பை காஸ் பவர் 4 தீட்டா, இதை 1 வந்து 1 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம், minus sine square theta the whole square. So இது இப்போ நமக்கு a square minus b square வடிவில் இருக்குது. அதை வந்து நம்ம விரித்து எழுதிக்கிறோம். ஏ ப்ளஸ் பி பெருக்கல் ஏ மைனஸ் பி வடிவில் எழுதிக்கிறோம். ஸோ 1 பை காஸ் பவர் 4 தீட்டா, இங்கே ஏக்கு பதிலாக நமக்கு 1 இருக்குது, பிக்கு பதிலாக சைன் ஸ்கொயர் தீட்டா இருக்குது. ஸோ ஏ ப்ளஸ் பின்னு சொல்லும்போது 1 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா, அடுத்து ஏ மைனஸ் பி. ஸோ 1 minus sine square theta minus 2 sine square theta by cos square theta. இங்கே 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். எப்படி அப்படின்னா sine square theta plus cos square theta equal to 1ன்னு நமக்கு தெரியும். So cos square theta equal to 1 minus sine square theta. So 1 minus sine square தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு டேர்ம் அப்படியே இருக்குது. 1 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டா பெருக்கல் 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுகிறோம். வகுத்தல்ல காஸ் பவர் 4 தீட்டா இருக்குது. மைனஸ் இந்த டேர்மில் இருக்கக்கூடிய 2 sine square theta by cos square theta அப்படியே இருக்குது. ஸோ இங்கே cos square theta cos power 4 theta நமக்கு வகுபடும். ஸோ இங்கே பவர் 2 மட்டும் நமக்கு இருக்கும். ஸோ இப்போ ரெண்டு டேர்ம்லையுமே காஸ் ஸ்கொயர் தீட்டா பகுதியில் இருக்குது. ஸோ காஸ் ஸ்கொயர் தீட்டாவை நம்ம பொதுவாக எடுத்துக்கிறோம். இங்கே தொகுதியில் 1 ப்ளஸ் சைன் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்கும், மைனஸ் இங்கே 2 சைன் ஸ்கொயர் தீட்டான்னு இருக்கும். ஸோ இது சைன் ஸ்கொயர் தீட்டா, இது minus 2 sine square theta. So minus 2 plus 1ன்னு சொல்லும்போது நமக்கு மைனஸ் 1 சைன் ஸ்கொயர் தீட்டான்னு கிடைக்கும். So 1 minus sine square theta by cos square theta. 1 minus sine square தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம்? காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். ஸோ இந்த 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாக்கு பதிலாக காஸ் ஸ்கொயர் தீட்டா பை வகுத்தல்ல இருக்கக்கூடிய இந்த cos square theta. So cos square theta cos square theta cancel ஆகி நமக்கு 1ன்னு கிடைக்குது. இந்த 1 தான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். ஸோ இதை ஈக்குவல் டு RHSன்னு எழுதிக்கிறோம். ஸோ LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது. LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சர் எடுத்து எழுதிக்கிறோம். இங்கே நம்ம முதல்ல என்ன பண்ணுறோம்? சீக்கன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு 1 பை காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதுறோம். டேன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு sine square theta by cos square தீட்டான்னு எழுதிக்கிறோம். இந்த இடத்துல ஏ ஸ்கொயர் மைனஸ் பி ஸ்கொயருக்கான ஃபார்முலாவை பிரதிடுறோம். பிரதியிடும் போது இங்கே 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவுக்கு காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு பிரதிடுறோம். அப்போ நமக்கு பகுதியானது சமமாக மாறிடுது, காஸ் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடுது. ஸோ பகுதியை ஒரே தடவை எடுத்து எழுதும்போது நமக்கு தொகுதியானது 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவாக மாறிடுது. 1 மைனஸ் சைன் ஸ்கொயர் தீட்டாவை திரும்ப நம்ம காஸ் ஸ்கொயர் தீட்டான்னு எழுதிக்கலாம். So cos square theta cos square theta cancel ஆகும்போது 1 அப்படின்னு சொல்லிட்டு வலதுகை பக்கம் கிடைச்சிருச்சு. இப்போ நம்ம ரெண்டாவது கணக்கு பார்க்க போகிறோம். Cot theta minus cos theta by cot theta plus cos theta equal to cosecant theta minus 1 by cosecant theta plus 1 அப்படின்னு சொல்லி நிரூபிக்க சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நம்ம இடதுகை பக்கம் LHS எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு காட் தீட்டாவுக்கு நமக்கு தெரியும் cos theta by sine theta. So இந்த மதிப்பை அப்படியே இந்த இடத்துல பிரதிடுறோம். காட் தீட்டாவுக்கு பதிலாக cos theta by sine theta minus இந்த காஸ் தீட்டா பை காட் தீட்டாவுக்கு again cos theta by sine theta plus cos theta. So இப்போ ரெண்டு டேர்ம்லையுமே காஸ் தீட்டா இருக்குது. ஸோ காஸ் தீட்டாவை பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். காஸ் தீட்டாவை பொதுவாக வெளியில் எடுக்கும்போது இங்கே 1 பை சைன் தீட்டா மைனஸ் 1 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இங்கேயும் காஸ் தீட்டாவை நம்ம பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். பொதுவாக வெளியில் எடுக்கும்போது 1 பை சைன் தீட்டா மைனஸ் 1 சாரி ப்ளஸ் 1 அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த cos theta cos theta cancel ஆகிடும். 1 பை சைன் தீட்டாவை நம்ம என்னென்னு எழுதிக்கலாம் அப்படின்னா 1 by sine theta equal to cosecant தீட்டான்னு எழுதுகிறோம். ஸோ 1 பை சைன் தீட்டாவுக்கு பதிலாக கொசிக்கன் தீட்டா மைனஸ் 1 பை கொசிக்கன் தீட்டா ப்ளஸ் 1. ஸோ இதுதான் நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம். So equal to RHS, LHS equal to RHS என நிரூபிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி ஆன்சரை எடுத்து எழுதிக்கிறோம்.
ஆன்சரை எடுத்து எழுதியாச்சு. இங்கே நமக்கு கணக்கில் காட் தீட்டா கொடுத்துருந்தாங்க. ஸோ காட் தீட்டாவை மட்டும் காஸ் தீட்டா பை சைன் தீட்டான்னு மாற்றுறோம். இப்போ ரெண்டு டேர்ம்லையுமே காஸ் தீட்டா பொதுவாக இருக்கிறதுனால பொதுவாக வெளியில் எடுக்கிறோம். இப்போ cos theta cos theta cancel ஆகிடும். இந்த இடத்துல 1 பை சைன் தீட்டாக்கு பதிலாக கொசிக்கன் தீட்டான்னு பிரதியிடும்போது நமக்கு கணக்கில் கொடுக்கப்பட்ட வலதுகை பக்கம் கிடைச்சிருச்சு.